ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்க ஜெனரேஷனில் மொபைல் ஃபோன் ஒருத்தங்களுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சின்ன கிட்ஸ்லேருந்து பெரிய வயசானவங்க வரைக்கும் மொபைல் ஃபோன் எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக மாறிடுச்சு. அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்கிற அந்த மொபைல் ஃபோனால் எந்த அளவுக்கு நன்மையும் அதை விட பல மடங்கு கெட்டதும் இருக்குது. அப்படி மொபைல் ஃபோனால் நடந்த ரெண்டு விபரீதமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். kerala மாநிலத்தில் திருவில்மாமலை அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் எட்டு வயசு குழந்தையோட கையில் கேம் விளையாடுறதுக்காக மொபைல் ஃபோனை கொடுத்துருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விதத்தில் அந்த மொபைல் ஃபோன் வெடிச்சு ஆதித்யா ஸ்ரீ அப்படிங்கிற எட்டு வயசு குழந்தை அவங்களோட உயிர் அநியாயமாக பறி போயிடுச்சு. இது மட்டும் இல்லை, போன வருஷம் உத்தரப்பிரதேசத்தில் இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சார்ஜ் போட்டுட்டு இருந்த மொபைல் வெடிச்சு எட்டு மாச குழந்தையோட உயிர் பறி போயிருக்கு. இந்த மாதிரி பயங்கரமான சம்பவத்தை நம்ம தடுக்கணும் அப்படின்னா குழந்தைங்களோட கையில் நம்ம மொபைல் ஃபோனை கொடுக்கறத டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். அண்ட் சார்ஜ் ஏறிட்டு இருக்க மொபைல் பக்கத்தில் குழந்தைங்களையும் விடக்கூடாது. இப்போ இருக்கிற குழந்தைங்க எல்லாமே நாளைய ஜெனரேஷனுக்கானவங்க. அவங்கள கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டியது நம்ம கடமை. ஆனால் சில பேரண்ட்ஸ் தன்னோட குழந்தைங்க கையில் மொபைல் ஃபோனை கொடுத்து இப்போவே அவங்கள சோஷியல் மீடியாவுக்கு அடிக்ட் ஆக வைக்கிறாங்க. இது குழந்தைங்களோட முடிகிற விஷயம் இல்லை, சில பெரியவங்களே இந்த தப்பை பண்ணுறாங்க. சார்ஜ் போட்டுக்கிட்டே கால் பேசுறது, பவர் பேங்கில் சார்ஜ் போட்டுக்கிட்டே கால் பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதால சில விபரீதங்கள் கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். மொபைல் ஃபோன் வெடிக்கிறது மட்டும் இல்லாமல் பவர் பேங்க் வெடித்த சம்பவத்தையும் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு குழந்தைய ஒரு தாய் கஷ்டப்பட்டு சுமந்து பெத்தெடுத்து கடைசியில் ஒரு செல்ஃபோனால் அவங்க உயிரிழக்கணுமா அப்படிங்கிறத கண்டிப்பாக பேரண்ட்ஸ் தான் யோசிக்கணும். ஒரு சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்கால் அந்த குழந்தையே இப்போ நம்ம கூட இல்லை. இது keralaல மட்டும் இல்லை, நம்ம ஏரியாலையும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க தான் செய்யுது. இதை தடுக்க ஒரே வழி உங்கள் குழந்தைங்களோட கையில் மொபைல் ஃபோன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க. சில பேர் குழந்தைங்க அடம் பிடிச்சா மொபைல் ஃபோனை கொடுத்து சமாதானப்படுத்துகிறாங்க. தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க. உங்கள் குழந்தைங்களை நீங்களே சமாதானப்படுத்துங்க, பேசி சமாதானப்படுத்துங்க, ஸ்டோரி சொல்லுங்க, உங்கள் தாத்தா பாட்டி கூட பேச சொல்லுங்க. அதில் கூட அவங்க சமாதானமாகலாம். மொபைல் ஃபோனால தான் அவங்க சமாதானமாகணும்னு எந்த அவசியமும் இல்லை. இப்போ இருக்கிற எல்லா பேரண்ட்ஸோட கையிலையும் ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. அது என்னன்னா, நாளைய ஜெனரேஷனை சரியான முறையில் வளர்க்கறதுக்கான பொறுப்பு. அந்த பொறுப்புலேருந்து என்றைக்கும் தவறிடாதீங்க. அது உங்களால் தான் முடியும். டெஃபினட்டாக மொபைல் ஃபோனால் முடியாது. உங்களுக்கு தெரிஞ்ச பேரண்ட்ஸ் யாராவது அவங்க குழந்தைங்களோட கையில் மொபைல் ஃபோனை கொடுத்து பழகுறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.